ஹாய் மக்களே, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்க உங்களோட A2Z market சேனல்லேருந்து ஒரு லே அவுட் பார்க்க வந்திருக்குங்க. இந்த லே அவுட் எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாரா வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். இதாங்க நம்ம பார்க்க வந்த ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னா பல்லாவரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு 4 கிலோமீட்டர்ஸில், மெட்ரோலேருந்தும் ஒரு 4 கிலோமீட்டர்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. ஒரு 24 ஃபீட் ரோடு, தார் ரோடு போட்டிருக்காங்க. ஸோ சின்ன சின்ன சைஸஸ்லாம் வந்து இங்கே வந்து ப்ராப்பர்ட்டி அவைலபிளாக இருக்குங்க. 800, 900, 950, மேக்ஸிமம் வந்து 1000க்குள்ளே தாங்க இங்கே வந்து ப்ராப்பர்ட்டியெல்லாம் அமைஞ்சிருக்கு. சுற்றி நல்லா வீடுங்க, அப்பார்ட்மெண்ட்டுங்கள்லாம் இருக்கிற இடத்துல தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. அனகாபுத்தூர் பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நியர்பைலேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. சுற்றி நீங்களே பார்க்குறீங்க, வீடுங்கள்லாம் இருக்கிற பகுதி தாங்க. நிறைய பேருக்கு வீடுகளுக்கு மத்தியிலன்னு சொல்லுவாங்க, பட் ஆனால் வீடுங்களுக்கு மத்தியில் இருக்காதுங்க. பட் ஆனால் இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் வீடுங்களுக்கு மத்தியிலேயே இருக்குங்க. பார்த்தோன்னே எல்லாருக்கும் பிடிக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு லே அவுட் தான் பார்த்துட்ருக்கோங்க. ஒரு அற்புதமான லே அவுட் தான். உடனே நீங்கள் வீடு கட்டலாம். உங்களோட கனவு இல்லத்தை சீக்கிரம் வந்து நீங்கள் கட்ட ஆரம்பிக்கலாங்க. ஸோ பிளாட்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து storm water drainage, CMD approved கொண்ட ஒரு வீட்டுமனை பிரிவு தாங்க. ஸோ ஸ்ட்ராம் வாட்டர் ட்ரைனேஜ் எல்லாமே போட்டு பக்காவாக இருக்குங்க. இந்த லே அவுட்டு பார்க்கும்போதே வந்து ஒரு நல்ல ஒரு அப்ரோச் இருக்குது. ஸோ மெயின் ரோட்லேருந்து ரொம்ப நியர்பைலேயே இருக்குங்க. பக்கத்தில் நிறைய வீடுங்கள்லாம் இருக்குது. பில்டர்ஸ்க்கெலாம் கூட ஒரு வீடு கட்டி விற்கலாம். அந்தளவுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு பக்காவான ஒரு லே அவுட் தாங்க. ஸோ ஏன் தயங்குறீங்க? உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு உங்கள் கனவு இல்லத்தை சீக்கிரம் வந்து பாருங்கள். Thank you friends. Hi மக்களே, பார்த்த இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பக்காவான ப்ராப்பர்ட்டி தான். நீங்களே பார்க்குறீங்கல்ல, பக்கத்தில் வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தாங்க. இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி எங்கேயுமே வந்து பல்லாவரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து உங்களுக்கு இருக்காதுங்க. ஸோ ஒரு சூப்பரான லொக்கேஷனில் பக்காவான ப்ராப்பர்ட்டி தாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் ரொம்ப ரொம்ப வருத்தப்படுவீங்க. சூப்பரான ஒரு லே அவுட்டு, பக்காவான ப்ராப்பர்ட்டி தாங்க. டாக்குமெண்ட் எல்லாமே வந்து பக்காவாக வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க. அதனால் எந்தவித பிரச்சனையும் இருக்காது. உடனே வந்து உங்கள் கனவு இல்லத்தை சீக்கிரம் வந்து நீங்கள் புக் பண்ணிங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ஒரு அழகான ஒரு வீடியோவில் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, bye from Anbu.